சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தெட்டு ரூபா சொல்றேண்ணே.
சரிங்க, என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
இருபத்தாறு ரூபானா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஆறாயிரம்னா கொடுக்கலாம். இப்ப என்ன விலை கேள்வியில கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இருபத்தி நாலு ரூபாய் கேட்காங்கண்ணே.
சரிங்க, இப்ப நீங்க என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சு வச்சிருக்கீங்கல்ல?
இருபத்தாறு ரூபானா கொடுத்துடலாம்.
இருபத்தி ஆறு தான், அதுக்கு குறைஞ்சு கிடையாது.
அது குறைஞ்சில்ல.
சரிங்க, நல்ல ஒரு பொட்டுக்குட்டி. இப்படிங்க
இது உள்ளூர்ல வாங்கின குட்டிண்ணே.
உங்க உள்ளூர்லயே வாங்கிட்டீங்க.
ஆ, ஒரு ரெண்டு வருஷம் வளர்த்துருக்கண்ணே.
வாங்கி எத்தனை வருஷம் வளர்த்துருக்கீங்க? ரெண்டு வருஷம் வளர்த்த குட்டி. சரிங்க, இது சின்னதுலயே வாங்கினதா இல்ல பெருசுதான்? அப்படி ஒரு தரமான குட்டிகள் தான் வாங்கியிருக்கீங்க.
கொஞ்சம் மட்ட தரத்துல வாங்கினேண்ணே. ஆ,
என்ன காரணம் திடீர்னு விற்பனை பண்றதுக்கு?
வித்துருவோம் சொல்லிட்டு
ஓகேங்க ஓகேங்க. இது பல்லுண்ணே?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே, பொடி பல்லு போட்டுருச்சு.
பல் சேர்ந்த இதான். அதாவது இது மாதிரி வேற எதுவும் வளர்க்குறீங்களா இல்ல எப்படிங்க?
வேற ஆடு நம்ம கடைக்கு தானே.
சரிங்க, ஏன்னா அந்த பக்ரீத் டைம்ல விற்பனை பண்ணா நல்ல விலைக்கு விற்பனை ஆகுமே எப்படிங்க?
என்னண்ணே,
பக்ரீத் தான் விற்பனை பண்ணா நல்ல விற்பனை ஆகுமே, அது இப்பவே விற்பனை பண்றீங்களா?
நல்ல விற்பனை ஆகும்.
என்ன காரணம்னு தாமதிக்க முடியல, அதெல்லாம் கொடுத்துறீங்க.
வீட்டுல தாமரிக்க முடியல, அதனால. ஆ,
சரிங்க, ரொம்ப நன்றிங்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சிருக்கு?
இருபதாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
இருபதாயிரம். என்ன விலை சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
ஆமா, இருபத்தோராயிரம் ரூபாய் சொன்னாரு, ஆயிரம் ரூபாய் குறைக்க முடிஞ்சுச்சு.
ஆயிரம் ரூபாய் தான் குறைக்க முடிஞ்சது. அண்ணன் எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நாங்க தேனி உசிலம்பட்டி.
சரிங்க, தேனி உசிலம்பட்டி. சரியான ஆடா வாங்கியிருக்கீங்களா? ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா வேற எதுவும் வாங்கியிருக்கீங்களா?
இன்னும் வாங்கியிருக்கு வாங்கியிருக்கு கடா கடா வாங்கியிருக்கு கடா வாங்கியிருக்கு.
இன்னும் வாங்கியிருக்கீங்க. சரிங்க,
கடா கடா வந்து அவங்க பிஆர்பி வீட்டு கல்யாணத்துக்கு சீருக்காக கடா வாங்கியிருக்கு.
ஆ சூப்பர்.
ஆமா, ஆ ரைட்.
அதாவது வந்து இன்னைக்கு சந்தையில இன்னைக்கு நம்பர் ஒன்னு ஆடு. அதாவது இது என்ன செனை உண்டு ஆடு?
ஆமா, வளர்ப்புக்கு தான் வழக்கம். அந்த தம்பி தான் வழக்கம்னு சொன்னாரு, அவருக்கு தான்.
இந்த தம்பி வளர்க்க கொண்டு போறாப்ல.
ஆமா, இது ஒரு மூணு மாசம்.
இது எத்தனை மாசம் செனை உண்டுண்ணே இந்த ஆடு? மூணு மாசம் உறுதி.
ஆமா
ஆனா நல்ல ஒரு கரும்போரு. இந்த ஆடை பார்த்தோன்னே பிடிச்சிட்டா எப்படிங்க?
ஆமா, பார்த்தோன்னே ஆளவே பிடிச்சிருச்சு. அப்ப ஆட்டை பிடிக்காம இருக்கு.
ஆஹ் அதான் இந்த அண்ணனே பிடிச்சிட்டு.
ஆமா,
சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது நல்ல ஒரு கரும்போரு, நல்ல ஒரு நெட்டு வாட்டமா இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் நம்ம கையில வச்சுக்கிட்டுலாம் இந்த ஆடை உறுதி அண்ணனே?
இது ஒரு ரெண்டு வருஷம் வச்சிருக்கலாம். இரண்டு ஆண்டு
ஆனா இது ரெண்டு குட்டி போடுமா மூணு குட்டி போடுமா?
மூணு மூணு ஊட்டி போடுவோம்.
மூணு மூணு குட்டி உறுதி, கேரண்டி.
உறுதி கேரண்டி கேரண்டி.
கேரண்டி கொடுத்து குட்டி போடுவோம்ல. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
ஓகே, வணக்கம் வணக்கம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். கொம்பு நல்ல ஒரு ரெட்டை குறுக்கு, எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான ராக்கடாய். என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு இப்ப கொடுத்துருக்குங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னோம், இருபத்தி ரெண்டாயிரம் கொடுத்தாச்சு.
சரிங்க, கொடுத்த விலை இருபத்தி ரெண்டு.
ரெண்டு ரெண்டு பல்லு ஆறு பல்லு.
இது பல்லுன்னு ஆறு பல்லு. ஆட்டுக்காகவா போகுது?
ஆட்டுக்கு நம்ம தெரிஞ்சாடு, நம்ம
தெரிஞ்ச ஆடுக்கு போகுது. இனி எத்தனை வருஷம் கையில வச்சுக்கலாம் இதை?
இன்னொரு அஞ்சு பத்து அஞ்சு ஆறு வருஷம் வச்சுக்கலாம்.
அஞ்சு ஆறு வருஷம் உறுதி, கேரண்டி.
கேரண்டி. ஓகே.
நல்ல ஒரு முகலட்சணம் சூப்பரா இருக்கு. நல்ல ஒரு ரெட்டை குறுக்கு என்னண்ணே, நல்ல ஒரு கடும் வளப்பா இருக்கு.
கடு வளர்ப்பு
அதாவது கிடாய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எத்தனை ஆட்டுக்கு வச்சுக்கலாம்? நல்ல மடங்கு கொம்பு, ஆடையும் பாயாது.
குறைஞ்சி ஒரு எழுபது ஆட்டு வச்சுக்கலாம்.
இருபது ஆட்டா?
எழுபது ஆடு எழுபது ஆட்டு வச்சுக்கலாம்.
எழுபது ஆட்டுக்கு, எழுபது ஆட்டுக்கு இந்த ஒண்ணு போதும்.
ஒன்று போதும்.
சந்தையில நீங்க நல்லா வந்ததுல பெரிய கிடாய் இதுதான்.
ஆமாம் ஆமாம்,
அதாவது ஏன் குறைச்சு கொடுத்துட்டியா? இருபத்தி ரெண்டு ரூபாங்கிறது இன்னைக்கு தேதி பரவாயில்லன்னு கொடுத்தாச்சா?
நம்ம தெரிஞ்சாலே சரின்னு கொடுத்தாச்சு. ஆமாம், கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு.
சரிங்க சரிங்க, இன்னைக்கு நிலவரம் போதும்.
போதும் போதும்.
நல்ல நல்ல ஒரு ராக்கடாய் தானே?
ஆமாம், ராக்கடை. ஆமாம்.
ராக்கடாய் ஆட்டுக்கு நல்ல ஒரு தோரணம் சூப்பர். வந்துருக்கிறீங்க.
சேலம் மாவட்டத்துல வந்துருக்குங்க.
சரிங்க, எத்தனை குட்டிகள் வாங்கியிருக்கீங்க?
நம்ம ஒரு பத்து குட்டி வாங்கிருக்கீங்க. பொட்டு குட்டிங்க மட்டும்.
எல்லாம் செம்புறீங்களா வெள்ளாடுங்களாங்க?
ஆ, பொட்டு குட்டிங்க.
பொட்டு குட்டி எட்டயபுரத்துக்கே ஃபேமஸான பொட்டு குட்டியா வாங்கியாச்சு.
ஆமா, பொட்டு குட்டிங்க.
சரிங்க, நம்ம பின்னால இருக்கிறத நம்ம குட்டிகளா?
ஆமாம், நம்ம குட்டி தாங்க.
சரிங்க, ஏன் இந்த சின்ன குட்டிகளை தேர்வு செஞ்சுக்கிறீங்க? கொஞ்சம் பால்குடி குட்டி மாதிரி இருக்கு, இளங்குட்டியா?
இல்லைங்க, நல்லா புல்லு கிடைக்குங்க, தலை கிடைக்கும் நல்லா.
சரிங்க. ஆ
அடுத்த வருஷம் பக்ரீத் கரெக்டா இருக்கும்.
ஓகே, அடுத்த வருஷம் பக்ரீத்துக்காக இவங்க செலக்ட் பண்றீங்க.
அடுத்த வருஷம் பக்ரீத். ஆமா ஆமா ஆமாங்க.
சரிங்க. அப்புறம் இந்த வருஷம் பக்ரீத்துக்கு எதுவும் குட்டி வச்சுக்கிறீங்களா?
இல்ல இந்த வருஷம் பக்ரீத்துக்கு இன்னும் எடுக்கலங்க.
சரிங்க.
அது ஜுடிப்பி தான் எடுக்கலாம், நெல்லூர் ஜுடிப்பி எடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா.
ஓ, நெல்லூர் ஜுடிப்பி.
ஆமா ஆமாங்க.
ஏங்க பொட்டு குட்டியை விட்டுட்டு நெல்லூர் ஜுடிப்பி போயிட்டீங்க?
இல்ல வருஷத்துக்கு ஒரு பீடு மாத்தி இறக்குவோம்.
ஆ சரிங்க.
ஒரே மாதிரி இருந்து மாத்தி மாத்தி இறக்குவோம்ல.
எதுல சக்சஸ் இருக்குன்னு பாத்துக்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
சரிங்க. இப்போ ஒரு பண்ணையாளர்களா இது பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா, இல்ல மேய்ச்சல்ல வளர்க்கலாம் வைக்கலாம்?
இல்ல நம்ம பண்ண முறையில தான் வளர்த்துறோம்.
சரிங்க. இப்போ ஒரு புதுசா பண்ணை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்னென்ன பண்ணணும், என்னென்ன பண்ணக்கூடாதுங்க?
முதல்ல வந்து குட்டிக்கு வந்த நோய் மேலாண்மை முன்ன தெரிஞ்சுக்கணுங்க.
சரிங்க.
அப்புறம் தீவனத்தை நல்லா தெரிஞ்சுக்கணும்.
ம்
அடை தீவனம் எப்படி கொடுக்கணும், உல தீவனம் எப்படி கொடுக்கணும், அதை முன்ன தெரிஞ்சுக்கணும்.
சரிங்க.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டா முதல்ல வந்து முதல்ல ஒரு பத்து குட்டியை ஆரம்பிக்கணும்.
ஒரு பண்ணை ஸ்டார்ட் பண்றதுக்கு. சரிங்க.
அப்புறமேல தான் கொஞ்சம் கொஞ்சமா படி படி இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
கொஞ்சம்
எடுத்தோன்னே நம்ம அதிகமாக குட்டி போட்டாலும் லாஸ் ஆயிரும்.
சரிங்க.
எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல தரமான குட்டிகளா பார்த்து, கால் தாகமான குட்டிகளா, நல்லா நீட்டு போகாத குட்டிகளா பார்த்து தேர்வு பண்ணி எடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியான முறையில் நம்ம வளர்த்தலாம்.
ஆ ஆ வளர்த்தலாம்.
இல்லைனாக்கா குட்டி நிறைய அடி வாங்கும்.
சரி, முடிஞ்சதுக்கு நான் ஒவ்வொரு குட்டிகளும்
ஒவ்வொரு குட்டி பதிமூணாயிரம் ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
சூப்பரா இருக்கு. நல்லா பார்க்கவே நல்ல கலர் என்னன்னா எல்லாமே நல்ல தெளிவா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஆமாம்,
எல்லாம் எந்த எப்படி ஃபங்க்ஷனுக்கு வாங்கியிருக்காங்களா இல்ல கோவிலுக்கா எப்படிங்க?
மூணு குட்டி பதிமூணு பதிமூணு,
சரிங்க. ஆ
இந்த இருபத்தி மூணு இருபத்தி மூணு மூணு குட்டி.
சரிங்க. இன்னைக்கு நிலவரம் எப்படி அமைஞ்சது, சந்தை நிலவரம்?
சந்தை நிலவரம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
சரிங்க. ஒவ்வொன்றும் என்னென்ன இட மதிப்பு வருங்க இதெல்லாம்?
இது ஒவ்வொன்று கறி மட்டும் முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
உறுதியா வரும் என்னண்ணே? இதுல நம்ம ஊர் குட்டி தானே இல்லை எப்படிங்க?
இங்கே எட்டாயிரத்து குட்டி தான்,
அதுல நல்ல பெருசா இருக்கு, ரொம்பவே பெருசா இருக்கு.
சரியான குட்டி.
பல் போட்டுச்சா பல் போடலையானு?
ரெண்டு ரெண்டு பல்லு
ரெண்டு ரெண்டு பல்லுல இவ்வளவு பெருசா இருக்கு, இவ்வளவு தோரணையா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல ஒன் ஆஃப் the best பிரீடுன்னே சொல்லலாம். அதாவது பாத்தீங்கன்னா இதெல்லாம் எப்படி வளர்த்து கொண்டு வந்தீங்களா இல்ல வாங்கி தான் கொண்டு வந்தீங்களா?
வாங்கி கொண்டு வந்துருக்கோம்.
நீங்க வாங்கி கொண்டு வந்த வியாபாரி தான். சரிங்க. இந்த குட்டிகளை வந்து வளர்க்கணும்னா என்ன மாதிரி தீவனம் வச்சா இந்த மாதிரி ரெட்டை குறுக்கா நல்ல ஒரு தோரணையா வரும்?
மக்காச்சோளம் ப மக்காச்சோளம் பருத்தி விதை, அடுத்தால இது ரே அரிசி, இந்த மாதிரி ஐட்டம் அதெல்லாம் தின்னுட்டு தன்னால் கிடக்கும்.
சரிங்க. ஆ இதெல்லாம் வச்சாதான் குட்டி நல்லா உண்டாகும். சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமாம்,
ஆனா இதுல ஜோடி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இது பதினஞ்சு ஐநூறு அப்படியே மொத்தமாக.
சரிங்க. மொத்தமா கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டுமே இருக்கா?
ரெண்டு கிடா குட்டி பொட்டை குட்டி ஒரு மூணு தான் இருக்குது.
சரிங்க. மூணு தான் இருக்கு, மத்த எல்லாமே கிடா குட்டி தான்.
கிடா குட்டி
ஃபைனல் ரேட் என்னன்னா கொடுக்கறதுக்கு உண்டு?
ஃபைனல் ரேட்டு ஒரு பதிமூணு ரூபா வந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
சரிங்க. அது குறைஞ்சு கிடையாது. ஜோடி பதிமூணாயிரம் ரூபா, அது குறைஞ்சுன்னா கொடுக்கலாம். உங்க பேர் என்ன?
மணி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பர். எப்படிங்கண்ணா இருக்கு?
பல்லு ஆறு பல்லு.
பல்லு ஆறு பல்லு, நல்ல மடுகட்டோட இருக்கு. ஆடு செனை உண்டா?
ஆடு நிற செனை.
நிறைய செனை.
செத்த கழிச்சு ஈன்றோம், செத்த கழிச்சு ஈன்றோம் ஈன்றோம்.
என்னைக்குனாலும் குட்டி போடும். இன்னைக்கே இன்றுமா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி ஏழு ரூபா சொன்னேன்.
சரிங்க. என்ன விலைன்னா கொடுக்கலாம்?
அதான் இருபத்தி ஏழு ரூபா, இருபது ரூபாய்க்கு மேலே தான் கொடுப்போம்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு மேலனா கொடுக்கறது. ஆடு நல்ல ஒரு முகலட்சணம், அதாவது நல்ல ஒரு மடுக்கட்டு சைஸா இருக்கு. இன்னைக்கு சந்தையில எதுவும் கேள்வி கேட்டிருக்காங்களா இத?
கே கேட்கல, நாங்கள் சொல்கிறத விட கொஞ்சம் போயிட்டாங்க, கேட்கல, இன்னும் கேட்கல.
ஆ இன்னும் யாரும் கேள்வி கேட்கல. இது எப்படி கை வளர்ப்பு வளர்த்ததா இல்ல மேய்ச்சல்ல வளர்த்ததானே?
ஆட் ஐம்பது ஆட்டோட மேஞ்சது.
மேய்ச்சல் கொண்டு போனதுதான்.
ஆமாம்,
சரிங்க. என்ன காரணத்துக்காக திடீர்னு நல்லாட்ட விற்க வந்துட்டீல?
மூணு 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 மாதிரி தான் போடும்.
ஆ ம் ஓ சரிங்க.
வீட்டில் பாஞ்சு ஊற்றி கிடக்கு. இதையும் போட்டால் வளர்க்க முடியாதுன்னு
இது மூணு மூணு குட்டி போடும். குட்டி போடுறதுக்குள்ள விற்பனை பண்ணிட்டா அப்படியே வேலை முடிஞ்சது அப்படின்னு பாத்துட்டீங்க.
ஆமாம், வேற இன்னும் ஆடு பூரா ஈண்டு கிடக்கு.
ஓ, ஈண்டு கடை குட்டியை பார்க்க முடியாது.
ஆமாம், விவசாயி தான்
சரிங்க. நீங்க விவசாயி தான். சரிங்க சரிங்க. அதாவது நல்ல தெளிவான ஆடு, கொடியாடு தான் எல்லாமே. இந்த மாதிரி கொடியாடு தான் வளர்க்கீங்களா?
பூரா. இதே இதே கலர் தான்.
சரிங்க. ஆ கிடாவும் இதே மாதிரி இருக்கு.
ஆமாம்.
சூப்பர். நல்ல பெரிய மடுகட்டோட நல்ல தெளிவா இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். பொட்டை குட்டியா?
கடா குட்டி.
சரிங்க. இது பால் கொடுத்து வளர்க்கணும் போலயே. பால் கொடுக்க வேண்டியிருக்குமா?
இல்லை, இற அடிக்கும் இற அடிக்கும்.
இற கடிக்கா?
ஆ
இல்ல, ஆனா இருந்தாலும் கொஞ்சம் பால் கொடுத்தானே கொஞ்சம் தெளிவாகும் இல்லையா? கொஞ்சம் சின்னதா தானே இருக்கு குட்டி.
ஆ
என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
ஏழு ரூபா சொன்னாங்க.
ஆ, அஞ்சாயிரத்தி எண்ணூறு.
அஞ்சு நூறு.
எண்ணூறுனா பரவாயில்லையாங்க. நீங்க ஐயாயிரத்தி எண்ணூறுனா பரவாயில்லையா ரேட்டு? எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
நரிக்குடி பக்கம் வடத்தாளம்.
ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்க, மேல எதுவும் வாங்கியிருக்கீங்க?
ஒன்று தான்
இல்ல ஒண்ணுதான். ஒண்ணு போதுமா?
போதும்.
சரிங்க. இது எப்படிங்க இற கடிக்கும்னா ஃபர்ஸ்ட் என்ன தீவனம் வைக்கிறது உண்டு இந்த குட்டிக்கு?
அகத்தி கொலை கொலை வேப்பங்கொலை அதெல்லாம் கொடுக்கணும்.
ஆ சரிங்க.
அவ்வளோ.
இதெல்லாம் வச்சா குட்டி நல்லா உண்டாகும். நல்ல எட்டயபுரத்துல பொட்டு ஃபேமஸான பொட்டு குட்டியை பார்த்து வாங்கிட்டீங்க.
ஆமாம், சரிண்ணே.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். பொட்டை குட்டியாங்க?
கிடா குட்டி தான்.
கிடா குட்டி. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ரெண்டு ரூபா சொல்கிறேண்ணே.
சரிங்க. என்ன விலை கேள்வியில இருக்கு?
ரெண்டு முந்நூறு கேட்குறாங்கண்ணே.
ரெண்டு மூணுனா கொடுக்க வேண்டிய ரேட்டு.
ஆமாம், எட்டயபுரம் பொட்டு குட்டி தான்.
சரிங்க. எட்டயபுரம் பொட்டா? எட்டயபுரம் பொட்டு குட்டி. சரிங்க. இது வந்து இன்னும் எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? இப்போ நீங்க எவ்வளவு நாள் வளர்த்து வளர்த்து கொண்டு வந்தீங்களா இல்ல வாங்கி தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, என் வீட்டு குட்டி தான். வள வீட்டுக்கு வீட்டில் இருந்து கொண்டு வந்தேன்.
வீட்டுல உள்ள குட்டி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்?
இது பன்னெண்டாம் குட்டி.
சரிங்க. பால் கொடுத்து வளர்க்க வேண்டியது இருக்கும்.
ஆமாம்,
எவ்வளவு நாள் பால் கொடுத்தா அந்த குட்டி வந்து நல்லா இன்னும் உண்டாகும்?
ஒரு பத்து பத்து நாள் கொடுத்தா போதும்.
இன்னும் பத்து நாள் கொடுத்தா போதும். இன்னும் பத்து நாள் பால் கொடுத்தாலும் போதும் குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமாம்,
ஃபைனல் இந்த விலைனா கொடுத்துருவோம்னா என்ன விலை?
கூட ஒரு நூறுரூவா இருந்தால் கொடுத்துட வேண்டியதான்.
சரிங்க சரிங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னா கூடவா குறைவா?
நல்லா இருக்கு. இவங்க சந்தை நல்லா ஷூட்டிங்க நல்லா தீட்டியா.
நல்லா இருக்கு. மக்கள் எல்லாம் திருப்திகரமா வாங்கலாம். சரிங்க, ரொம்ப நன்றிங்க. சூப்பர்.
ஆ.
பல்லு இப்போ தான் விழுந்துருக்கு.
சரிங்க. ஒரு வெள்ளை ஒரு செவலை ரெண்டு சேர்த்து ஜோடி என்ன விலை முடிஞ்சிருக்கு?
ஆமாம், முப்பத்தி ஒன்று.
முப்பத்தி ஓராயிரம்.
ஆமாம்,
சரிங்க. ரெண்டு என்ன மதிப்புனா வரும் உயிரடக்கி?
இரு இரு உயிரடைக்கலாம் தெரியாது எங்களுக்கு.
ஆ, நீங்க வியா வியாபாரியா விவசாயியா?
விவசாயி தான்.
விவசாயி தான். வளர்த்து கொண்டு வந்த குட்டி தான்.
ஆமாம்,
இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா சந்தை நிலவரம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
பர பரவாயில்லாம இருக்கு.
பரவாயில்ல.
ஆமாம்
நல்லா ரெண்டுமே சூப்பரா இருக்கு. தோரணை கை வளர்ப்பா இல்ல எப்படிங்க? மேய்ச்சல் ஓட்டு வளர்த்து வீட்டுல கிடந்தது.
ஆமாம், இல்லை வீட்டில் நடந்தாதான். ம்,
மேய்ச்சல்ல வச்சு வளர்த்துக்கிய கையும் இறையும் வச்ச மாதிரி தான் இருக்கு. நல்லா தெளிவா இருக்கு.
மேய்ச்சலுக்கே போகல.
பரவாயில்ல. என்னண்ணே ஆனா இன்னைக்கு நிலவரம் சந்தை நிலவரம் பரவாயில்ல.
ம், பரவாயில்ல.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
சரி.
Super super.
இது ஆட்டுக்கு தானே?
ஆட்டுக்காக தான்.
ஆமாம்.
நல்ல கடாயி இது. ஆனா மயிலம்படியா எப்படி ஒரே கடையில விடுவீங்க ரெண்டையும்?
ஆ, இது பட்டணங்கடா மயிலங்கடி. ஒரே கடையில் தான்.
சரிங்க. மயில செம்பரி ரெண்டுமே ஒண்ணு ஒரு ரூபாய் நின்னுக்கிடுமா?
ஆ, நின்றுக்கிறேன் வாடுக்க.
இதுவும் அதுவும் அப்படியானே?
ஆமாம், நின்றுக்கிறேன்.
சரிங்க. இந்த ஆடு வச்சிருக்கீங்களா அப்படின்னா?
ஆமாம், பட்டநாடு நிக்கி.
சரிங்க. இது மதுரைக்கு தான் போதா?
இது மதுரை தெம்பது.
இதுவும் மதுரைக்கு தான், அதுவும் மதுரைக்கு தான். சரிங்க, சூப்பர். இன்னைக்கு நிலவரம் இது என்ன விலையில முடிஞ்சது?
இது இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூவாயிரம்.
ஆமாம்.
சரிங்க. நல்ல பல்லுன்னு?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆமாம்.
சரிங்க சரிங்க. சூப்பர்ண்ணா. ரொம்ப தெளிவான கிடாய். ரொம்ப நன்றி. எத்தனை குட்டி வளர்த்தா கட்டுப்படி ஆகும்?
நாற்பது குட்டி வளர்க்கணும் ஐயா.
அது குறைஞ்சு வளர்க்க கூடாது.
ஆ, நாற்பது குட்டி விட கண்டிப்பாக ஆகும்.
ஆ
நாற்பது குட்டி விட ஒரு ரெண்டு லட்சம் ரூபா மிச்சமாக்கலாம்.
ஆ இப்போ பொட்டை குட்டியா வளர்க்கலாமா கிடா குட்டியா வளர்க்கலாமா?
ஆமாம், கிடா குட்டியை தான் வளர்க்கணும்.
பொட்டை குட்டி வளர்க்க கூடாதா?
ஆ, புடவை குட்டி வளர்க்கலாம் தான்.
ஆ ரெண்டுமே லாபம் தான்.
ஆமாம், ரெண்டு லாபம் தான்.
ஆனா நாற்பது வளர்க்கணும்.
நாற்பது வளர்க்கணும். நாற்பது தான்
சரிங்க. மேய்ச்சல் விட்டு வளர்க்கணுமா கையேற வச்சு வளர்க்கணுமா?
கயிறு தான்.
ஆ சரிங்க.
ஆமாம், கயிறு கயிறு தான் போடணும். ஆமாம், அதுக்கு வந்து சீனரை போட்டு பருத்தி கொட்டை, அது அரிசி அதுவும் போடுவாங்க.
என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு? ஆ ஆ ஆ இது வச்சா போதும், குட்டி நல்லா உண்டாயிரும்.
இது வச்சா போதும். ஆ குட்டி ஒன்று சின்ன போட்டு பருத்தி கொட்டை.
சரி. ம் ஆ குட்டி எத்தனை மாசம் குட்டி வாங்கணும்?
ஆமாம், பட்டை பட்டாணி குட்டி. ஆ மூணு மாதம் குட்டி வாங்கணும்.
எத்தனை மாசம் குட்டி வாங்கணும்? ஆ
ஆ, மூணு மாதம் குட்டி வாங்கினா தான் கட்டுப்படி ஆகும்.
ஆ அதுக்கு குறைஞ்சு வாங்கிடக்கூடாது, பொடி குட்டியை வாங்கிடக்கூடாது.
ஆமாம், அது கொஞ்சம் ஆ வாங்கக்கூடாது. மூணு மாதம் குட்டி.
சரிங்க, பெருசா வாங்கினாதான் கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், மூணு மாதம் குட்டி நாலு மாதம் குட்டி வாங்கினா கட்டுப்படி ஆகும்.
ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ஆமாம், கட்டுப்படி.
சூப்பர்.
மூணு மாதம்.
சரிங்க, பல்லு இலை ஆடுதான்.
பல்லு ரெண்டு பல்லு.
அப்புறம் ரெண்டு குட்டி போடுமா, ஒரு குட்டி தான் போடுமா?
எல்லாம் இடம் ரெண்டு குட்டி.
ரெண்டு குட்டி உறுதி.
ஆமாம்.
சரிங்க, இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம், இந்த குட்டி என்ன விலைக்கு கேட்டீங்க, என்ன விலைக்கு முடிச்சிருக்கீங்க?
இது பதினாறு ரூபா சொன்னாங்க, பதினாலு ரூபாய்க்கு வாங்கிருக்கு.
பதினாலாயிரம். ரெண்டு பல்லு ஆடு பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கு. தலைச்ச ஈத்தா ரெண்டாவது ஈத்தா?
இது மீனில்.
இன்னும் ஈனவே இல்லை, தலை ஈத்து தான்.
ஆமாம் ஆமாம்.
சரிங்க, எந்த ஊர் கொண்டு போறீங்க?
எல்லாரும்
எல்லாரும் சூப்பர். நல்ல ஒரு கன்னியும் கொடியாடும் சேர்ந்து கலந்த மாதிரி ஒரு ஆடு. இது எப்படி மேய்ச்சல் ஆடா வைப்பீங்களா, கையறையா வச்சு வைப்பீங்களா?
கையில் வாங்கி.
கையறை தான், ஃபுல்லாவே கையறை தான்.
ஆமாம், கையறு தான்.
சரிங்க சரிங்க. கையறைனா இந்த மாதிரி ஆடுகளுக்கு என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
நான் கையறுன்னா நான் அது நாட்டுக்குளம், அது அவுத்திக்கீரை, இது மற்றபடி புல், பச்சை புல்.
சரிங்க. ஆ சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. இது மட்டும் தான் வச்சு வளர்க்குறது.
ஆமாம்,
சூப்பர் சூப்பர். இன்னைக்கு நிலவரம், சந்தை நிலவரம் கூடவா குறைவா?
கூட தான் இருக்கு, கூட தான் இருக்கு.
கூட தான். சரிங்க,
நீ இருக்க இருக்க விலைவாசி ஏறுங்க.
வியாபாரம் அது
அதிகமாகும்.
ஆ கோயில் கூட கிடாமரி எல்லாமே அன்னைக்கு விலைவாசி ஏறக்கூடிய.
ஆ ம் ஏறதான் செய்யும், குறையாது என்னண்ணே?
ஏறத்தான் குறையாது குறையாது
குறை
சரி சரிண்ணே. ஆ
குறையாது.
கிடாமரி இது மேப்போம்.
கொண்டு வந்துருக்கிறீங்க.
மொத்தம் நாற்பது குட்டி கொண்டு வந்தேண்ணே.
சரிங்க, எல்லாம் கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளாங்க?
பொட்டை குட்டியும் கிடக்கு, கிடா குட்டியும் கிடக்குண்ணே.
சரிங்க, ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஜோடி பதிமூணு ரூபால கிடக்குண்ணே.
சரிங்க, இது எத்தனை மாசம் குட்டிகள் சொல்றீங்க?
இது ரெண்டரை மாதம் குட்டி, மூணு மாதம் குட்டி கிடக்குண்ணே. ஆமாம் ஆமாம்.
சரிங்க, ரெண்டரை டு மூணு மாசம். இது வந்து என்ன ரேட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க அந்த குட்டிகளை?
ஏழு ப பதினொன்றரை வரைக்கும் கேட்காங்கண்ணே.
சரிங்க, என்னென்ன நம்ம கொடுக்கலாம்?
நானே சரி பன்னெண்டு ரூபாய்க்கு வந்தாச்சுன்னு கொடுத்து விட்ருவேண்ணே.
சரிங்க, பன்னெண்டு அரையா பன்னெண்டா?
பன்னெண்டு ரூபாய்க்கு கொஞ்சம் நூறுரூவா வந்தாலும் நான் போட்டு விட்ருவேண்ணே,
பன்னெண்டாயிரத்தி நூறு ரூபா கிடைச்சாலும் குட்டியை கொடுத்தலாம்.
போட்டு விட்ருவேண்ணே.
சரிங்க, இது வந்து இன்னும் என்னென்ன தீவனங்கள் வச்சு வளர்த்தா அந்த குட்டிகள் நல்லா உண்டாகும்?
தீவனம் விதை, அரிசி, இது கோயம்புத்தோடு, இது சீனாரை புட்டு வச்சு நல்லா இருக்கும், நல்லா இருக்குங்க.
ஆ ம் சரிங்க சரிங்க, இதெல்லாம் வச்சா குட்டி நல்லா உண்டாயிரும். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படின்னு கூடவா குறைவா?
சந்தை சுமாராக தான் இருக்குங்க, சுமாராக தான்.
சுமாராக தான் இருக்கு. மக்கள் வந்து ஆனா திருப்திகரமா வாங்கலாம். என்னண்ணே?
ஆமாம் ஆமாம், சரி.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். குட்டியாண்ணே என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கு?
கிடா குட்டி ரெண்டு ரூபா சொன்னாங்கண்ணே, ரெண்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
சரிங்க. ஆ சூப்பரா இருக்கே. இன்னைக்கு கொடியாடு குட்டி தானே இது ஒரிஜினல்? இது எப்படிண்ணே இப்ப பால் கொடுத்து நிறைய பால் கொடுக்க வேண்டியிருக்குமே, பால் கொடுத்தா
பத்து நாளில் இறகடிக்க ஆரம்பிக்கும்.
இந்த குட்டியானே என்னென்ன சொல்றீங்க, பத்து நாள்ல கடிச்சுமா?
பத்து நாள்
சரிங்க, இப்போ ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்னா இது எத்தனை நாள் வளர்த்தா இதுல ஒரு மறு விலைக்கு விற்பனை பண்ண முடியும் இந்த குட்டியை?
விவரம் நம்மளுக்கு தெரியாதுண்ணே.
ஆ ஆசைக்கு வாங்கியிருக்கீங்க, ஆசைக்கு விலை இல்லை. சரிங்க, இதான கிடா குட்டியா வாங்கிட்டீங்க.
கிடா குட்டி வாங்கி நான் விளாத்திக்கலாம்.
நீங்க எந்த ஊர் கொண்டு போறீங்க? சரிங்க சரிங்க, இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
இந்த ஒன்று தான்.
இது எதுவும் பால்லாம் மாட்டு பால்ல கொடுப்பீங்களா இல்ல ஆட்டு பாலா கொடுப்பீங்களா?
இது பால் ஆட்டுப்பால் தான்.
ஆடுதுக்கான அப்படின்னா. சரிங்க சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றிங்க.